உங்க வீட்டுல இருந்து உங்க அம்மா உங்க அப்பா உங்க அண்ணன் உங்க அண்ணி குழந்தைங்க எல்லாம் வர்றாங்களா எதுவும் வாங்கணுமா அவங்க வீட்டுல இருந்து யாராவது வந்தா மட்டும் அத வாங்கு இத வாங்கு அத செய்யு உயிரை வாங்குறார்ல இன்னைக்கு மாட்டினாரு ஆமாங்க ஒரு பக்கெட் பிரியாணி வாங்கிக்கோங்க மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணிக்கு முட்டை மட்டும் தான் தருவாங்க சிக்ஸ்டி பை சேர்த்து சொன்னாதான் நல்லா இருக்கும் ஆடு அதுவா வந்து மாட்டுது

வேற எது வாங்கணுமா சொல்லு